ஆறு வித்தியாசங்கள் மற்றும் வார்த்தை விளையாட்டு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மொத்தம் இதில் வந்து நடுவில் ஒரு வார்த்தை கொடுத்து சுற்றியில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய கண்டென்ட் என்னென்னு பார்க்கலாமா? உங்கள் நேரத்தை பயனுள்ள விதமாக கழிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள வார்த்தை விளையாட்டு. இந்த விளையாட்டின் மூலம் உங்கள் தமிழ் வார்த்தை அறிவை வளர்த்து கொள்ள முடியும். அருகே கட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டங்கள் எழுத்துக்களை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி போட்டு அதிகபட்சமாக எவ்வளவு தூய தமிழ் வார்த்தைகளை உருவாக்க முடியுமோ அவ்வளவு வார்த்தைகளை உருவாக்குங்கள். உதாரணமாக அவியல், ஆண்டி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம உருவாக்கலாம். ஒரே எழுத்தை திரும்ப திரும்பவும் பயன்படுத்தலாம். குறைந்தபட்சம் 15 வார்த்தைகள் என்று கணக்கு வைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம அந்த வார்த்தைகளை நம்ம உருவாக்கலாமா? சென்டரில் வீண் கொடுத்துருக்காங்க, சுற்றி வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் வந்து மொத்தம் வந்து 15, 16 வார்த்தைகள் நம்ம உருவாக்கலாம். இப்போதைக்கு தலைப்புக்கு என்ன கொடுத்துக்கிட்டு வார்த்தை விளையாட்டு. வா இர் இத் தை, வார்த்தை விளையாட்டு. வார்த்தை விளையாட்டு 1 என்னென்னு பார்க்கலாமா? வி சென்டராக கொடுத்துருக்காங்க. ஒன்றாவது வார்த்தை என்ன கண்டுபிடிக்கலாம்? கண். இது ஒரு வார்த்தை. கண், க கண். அடுத்து ரெண்டாவது வார்த்தை. அடுத்து ஆடி, ஆ டி ஆடி. ரெண்டாவது வார்த்தை ஆடி. ஆடி மாதம், அதான் ஆடி. அடுத்து மூணாவது வார்த்தை. மூணாவது வார்த்தை வந்து ஆ வி ஆவி. மூணாவது வார்த்தை ஆவி, ஆவி. அடுத்து நாலாவது வார்த்தை என்ன கண்டுபிடிக்கலாம்? அ வி ய இல் அவியல். நான்காவது வார்த்தை வந்து அவியல். அ வி ய இல் அவியல். நான்காவது வார்த்தை அவியல். அடுத்து அஞ்சாவது வார்த்தை விடியல். வி டி ய இல் விடியல். அஞ்சாவது வார்த்தை விடியல்னு கண்டுபிடிக்கலாம். வி டி ய இல் விடியல். அடுத்து ஆறாவது கொஸ்டின், ஆறாவது வார்த்தை. 5 விடியல்னு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ஆறாவது வார்த்தை. இதில் ஆறாவது வார்த்தை என்ன கண்டுபிடிக்கலாம்? பு ய இல் புயல். ஆறாவது வார்த்தை புயல். பு ய எல் புயல். ஏழாவது வார்த்தை என்ன கண்டுபிடிக்கலாம்?
வியை வச்சு தான் சுற்றி இருக்க எல்லா வார்த்தைகளையும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்படி இல்லைன்னா மாற்றி மாற்றி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்த வார்த்தை நம்ம ஏழாவது வார்த்தை என்ன கண்டுபிடிக்க போகிறோம் வந்து பு வி புவி. பு வி புவி. அடுத்து எட்டாவது வார்த்தை. அடுத்து 8 க வி கவி. கவி. ஏற்கனவே 8 கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து ஒன்பதாவது வார்த்தை கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து ஒன்பதாவது வார்த்தை என்ன பார்க்கலாம்? பூ இன் பொன். பூ இன் 3 சொல்லி இன் பொன். 9 கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து 10வது வார்த்தை. அடுத்து 10 we will will. 10 will கண்டுபிடிக்கலாம். வில். அடுத்து 11. 11 வார்த்தை என்னென்னு பார்க்கலாமா? அடுத்து 11 we in win. Win. We in win 11. அடுத்து 12வது வார்த்தை. இதில் 12வது வார்த்தை வந்து ஆ இன் ஆன். ஆன் அப்படிங்கிற வார்த்தை. அடுத்து நம்ம 13வது வார்த்தை கண்டுபிடிக்க போகிறோம். அடுத்து 13வது வார்த்தை என்ன கண்டுபிடிக்கலாம்? பூ டி புடி. புடிங்கிற வார்த்தை. பூ டி புடி. அடுத்து 14வது வார்த்தை க டி கடி. கடி. அடுத்து 15வது வார்த்தை புடி கடின்னு போட்டோம். அடுத்து 15வது வார்த்தை வந்து அ டி அடி. அடி. மொத்தம் வந்து 15 வார்த்தை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. நம்ம 15க்கு மேலேயும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்து 16வது வார்த்தை க ய இல் கயல். 16வது வார்த்தை கயல். நம்ம இது வந்து எக்ஸ்ட்ரா கண்டுபிடிக்கிற வார்த்தை இதெல்லாம். க ய இல் கயல். அடுத்து இன்னொரு வார்த்தை 17 க இல் கல். கல்லுங்கிற வார்த்தை இதில் இருக்கான்னு பார்ப்போம். கண், ஆடி, ஆவி, அவியல், விடியல், புயல், புவி, கவி, பொன், will, win, ஆண், புடி, கடி, அடி, கயல்னு போட்டிருக்கோம். அடுத்து கல்லுங்கிற வார்த்தை கல். இதில் முடிஞ்ச அளவுக்கு 17 வார்த்தைகளுக்கிட்ட மொத்தம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது 6 வித்தியாசங்கள். இரு பட உள்ள 6 வித்தியாசங்களை கண்டுபிடிங்கள் பார்க்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள், மேலே ஒரு படம் கொடுத்துருக்காங்க, கீழே ஒரு படம் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை அவங்க கேட்டிருக்காங்க. என்னென்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமா? பார்க்கலாம். முதல்ல நம்ம கீழே இருந்து பார்ப்போம். கீழே பூ கொடுத்துருக்குறாங்க, அதே மாதிரி இங்கேயும் பூ கொடுத்துருக்காங்க. நான் இந்த பூவில் வந்து இந்த பூவுக்கும் இந்த பூவுக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மேலே வந்து 2 1 3 எழுத்து, சாரி 3 இலை, 3 இலை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது ஒன்றாவது. இது வந்து 6 வித்தியாசம், 6 வித்தியாசம். அதில் வந்து ஒன்றாவது வந்து இலை. மொத்தமே 6 வித்தியாசம்தான். 1 இலை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து ரெண்டாவது வித்தியாசம் இலை. இந்த இதுக்கும் இதுக்கும் இலை வித்தியாசம் இருக்குது. அடுத்து ரெண்டாவது வித்தியாசம்னு பார்த்தோம்னா அடுத்து செல்ஃபோன் டவர் மேலே இருக்கக்கூடிய இங்கிட்ட இதில் ஒன்று இதில் ஒன்று கொடுத்துருக்கு. ஆனால் இந்த செல்ஃபோன் டவரில் இதில் ஒன்று இதில் ஒன்று இருக்குது. இதில் இருக்குது, இந்த இதில் இல்லை. இது ரெண்டாவது வித்தியாசம், cellphone tower, cell tower, sorry cell tower. அடுத்து மூணாவது வித்தியாசம் என்னன்னு பார்க்கலாம். அடுத்து மூணாவது வித்தியாசம், வந்து பஸ்ஸில் பார்ப்போம். பஸ்ஸில் வந்து டிரைவர் சீட்டுக்கு பக்கத்தில் அந்த டோர் இந்த கட்டம் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த கட்டம் வந்து இந்த மேல் இதில் இல்லை, இந்த கட்டம் கிடையாது பஸ் டிரைவருக்கு. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் அதை தான் கேட்டிருக்காங்க. கதவு, கதவு 3 வித்தியாசம் கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் 3 வித்தியாசம், மொத்தம் 6 வித்தியாசம் கேட்டிருக்காங்க. அடுத்து நாலாவது வித்தியாசம்னு பார்த்தோம்னா 3 பேர் இருக்காங்க. கையில் 2 பேருக்கு கப்பு இருக்குது, அதே கப்பு இல்லை. ஆனால் இவர் தலையில் தொப்பி இருக்குது, இவர் தலையில் தொப்பி இல்லை. ரெண்டுக்குள்ள வித்தியாசம், இங்கே தொப்பி இருக்குது, இங்கே வந்து தொப்பி இல்லை. நாலாவது வித்தியாசம் வந்து தொப்பி. அடுத்து அஞ்சாவது வித்தியாசம் அடுத்து அஞ்சாவது வித்தியாசம் என்னென்னு பார்ப்போம். பாருங்கள், ரெண்டு படத்துக்கும் நாய் இருக்குது, 3 இலை இருக்குது, வாயில் விசில் அடிக்கிற மாதிரி இருக்குது, புகை வருது, வண்டிக்கு உண்டான புகை. அது மாதிரி இந்த முட்டை அந்த இது இருக்குது. இங்கே 2 பேர் நிற்கிறாங்க. வித்தியாசம். லைட் இருக்குது, மேகக்கூட்டம் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா அந்த போர்டு 1 2 3 கொடுத்துருக்காங்க. இந்த போர்டுக்கு பக்கத்தில் அந்த ஒரு இது இருக்குல்ல, இதில் இருக்குது. ரெண்டு சதுரமாக கொடுத்துருக்கக்கூடிய அந்த இது போர்டு, விளம்பர பலகை போர்டு. இதில் இருக்குது, இதில் இல்லை. இது அஞ்சாவது வித்தியாசம், போர்டு. ஆறாவது வித்தியாசம் இன்னும் ஒரு வித்தியாசம்தான். அடுத்து இங்கே 2 பேர் நிற்கிறாங்க, எழுத்து. இங்கே ஏதோ ஒரு கம்பத்தில் ஏதோ லைட்டு தொங்குற மாதிரி இருக்குது, இங்கேயும் இருக்குது. ஆள் உள்ளக்க இருக்கிறாங்க. அது இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய உள்ள விளம்பரத்துக்கு வச்சிருக்கக்கூடிய 1 2 3 2 3 3 இருக்குது. அதே மாதிரி இதில் 2 3 3 இருக்குது, ஆள் இருக்குது. மேலே மரங்களை பாருங்கள், இலைகள் 1 2 3 காம்பு இருக்குது, இந்த 3 காம்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இதில் வந்து கருப்பாக இருக்குது, இதில் வந்து அந்த இது இல்லை. வித்தியாசம், அவங்களே வித்தியாசம் கேட்டிருக்காங்கல்ல, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இதில் கருப்பு இருக்குது, இதில் கருப்பு இல்லை. மரம், ஆறாவது வித்தியாசம் வந்து மரம். மரம். மொத்தம் 6 வித்தியாசத்தை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஒன்று வந்து இந்த ஓரத்தில் உள்ள இலை, இந்த இதுக்கும் இதுக்குள்ள வித்தியாசம். இதில் இந்த 3 இலைகள் இருக்குது, இதில் 3 இலைகள் இல்லை. அடுத்து ரெண்டாவது வித்தியாசம் செல்ஃபோன் டவர். இந்த டவரில் வந்து இங்கிட்ட 2 இது இருக்குது, இதில் வந்து 1 தான் இருக்குது. இது ரெண்டாவது வித்தியாசம். மூணாவது வித்தியாசம் வந்து டிரைவர் சீட்டில் உள்ள கதவு, இதில் அந்த கட்டம் இருக்குது, இந்த கட்டம் இல்லை. இது மூணாவது வித்தியாசம். அடுத்து நான்காவது வித்தியாசம் வந்து தொப்பி. இவருக்கு தலையில் தொப்பி இல்லை, இவருக்கு தொப்பி இருக்குது. இது நான்காவது வித்தியாசம். அஞ்சாவது வித்தியாசம் போர்டு, விளம்பர பலகை. பார்த்தீங்களா, இதில் வந்து 3 இதுதான் இருக்குது, ஒரு இது இல்லை. இதில் வந்து 1 2 3 4 இருக்குது. இது வந்து இது வந்து அஞ்சாவது வித்தியாசம். இந்த போர்டில் அந்த கட்டம் இருக்குது, இந்த கட்டம் இல்லை. இது 5 வித்தியாசம். அடுத்து ஆறாவது வித்தியாசம் மரம். மரத்தில் மேலே இங்கே வந்து வெள்ளை பகுதியாக இருக்குது இதுக்கு பக்கத்தில். ஆனால் இங்கே வந்து நல்லா டார்க்காக கருப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த 6 வித்தியாசம்.
இப்போ நம்ம ரெண்டு இதை கண்டுபிடிச்சிருக்கோம். ஒன்று வந்து வார்த்தை விளையாட்டில் உள்ள வார்த்தைகள், மொத்தம் 17 வார்த்தைகள் கண்டுபிடிச்சிருக்கோம். வார்த்தை விளையாட்டுடைய இது கண், ஆடி, ஆவி, அவியல், விடியல், புயல், புவி, கவி, புண், will, win, ஆண், புடி, கடி, அடி, கயல், கல். இந்த 17 வார்த்தை, 15 வார்த்தை சொல்லியிருக்காங்க. நம்ம 17 வார்த்தை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அடுத்து வந்து 6 வித்தியாசங்கள், இரு படங்களுக்கு உண்டான 6 வித்தியாசங்கள். நம்ம 6 வித்தியாசத்தையும் நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.